ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கார்டனில் இன்றைக்கி தான் இந்த வருஷம் எவ்வளோ செடிகள் இருந்தது என்பதை பற்றிய வீடியோ தான் இதில் கொடுக்க போகிறேன். பாருங்க, ஒரு மரவள்ளி கிழங்கு, இங்கே ஒரு மரவள்ளி கிழங்கு செடி இருக்குது. இது கறிவேப்பிலை, இடையிடையே பச்சை மிளகாய் செடி, நித்திய கல்யாணி, குரோட்டன்ஸ். இங்கே பாருங்கள், பச்சை மிளகாய், கத்திரி செடி, இது சங்குப்பூ இலை, இது ஒரு இட்லி செடி, இது மாதுளை மரம், இது சப்போட்டா, இதில் ஒரு மாமரம் இருக்குது. பாருங்கள், அரளி செடிகள் நிறைய இருக்குது. கொய்யா பாருங்கள், நிறைய காய்களோட நிறைய இருக்குது பெருசாக. பப்பாயா மரம், வெண்டை செடி, ரோஸ், இது கோழி அவரை, கத்திரி செடிகள், குரோட்டன்ஸ். பாருங்கள், தக்காளி செடி நிறையவே இருந்தது. தக்காளி இப்போ ஒன்று தான், அதில் நிறைய பழம் காய்கள் இருக்குது, நிறைய இருந்தது. என்னோடய குழந்தைங்க அதை எடுத்துட்டாங்க. குழந்தைங்கன்னா பேர பிள்ளைங்க. கொடி அவரை, இது கோழி அவரை. சாமந்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். நல்ல பூக்கள் வந்திருக்கு. இது ஒரு மாதுளை செடி. இதில் புடலங்காய், பீர்க்கங்காய் எல்லா கொடிகளும் சேர்ந்து வந்திருக்கு. பீர்க்கங்காய் இது நிறைய கிடச்சிது, இது ஒன்று இப்போ இருக்குது. போட்ட குரோட்டன்ஸ், பிங்க் ரோஸ் இருக்குது, டார்க் பிங்க் ரோஸ் இருக்குது. அதில் பச்சை மிளகாவும் இருக்குது, மல்லி இருக்குது, பச்சை மிளகாய் செடி, நம்ம தேசிய மரம், ஆலமரம், தக்காளி, இந்த குரோட்டன்ஸ் எல்லாம் பதியம் போட்டது குரோட்டன்ஸ். இது டிசம்பர் ஃப்ளவர்னு இப்போ வாங்கி வச்சிருக்கிற செடிகள் இருக்குது. பார்த்தா உங்களுக்கு அலிவோரா குரோட்டன், பச்சை மிளகாய், பச்சை மிளகாய், plant, white button rose, சிறகு அவரை, அவரை பதியம் போட்டு பிடுங்கி நட்ட கறிவேப்பிலைகள், வெள்ளை பூசணி எல்லாம் படர்ந்துட்டுருக்கு. கத்தரிக்காய், குண்டு கத்தரிக்காய், அவரை செடி, பச்சை மிளகாய், பாகற்காய், பச்சை மிளகாய் இருக்குது, கத்தரிக்காய் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒலிவோலை, பச்சை மிளகாய், ஒரு பூசணி கொடி படர்ந்து வருது. மூலிகை செடிகள், நித்திய கல்யாணி, இது ரணக்கள்ளி, முருங்கை மரம் பாருங்க இருக்குது, சூப்பராக வளர்ந்து வருது. வேப்பங்கிழங்கு, நிறைய கிழங்கு இருக்குது போல், நிறைய இருக்குது. தக்காளி செடி இருக்குது. வாங்கிட்டு வந்த பூசணிக்காயில் இருந்த விதைகள் போட்டு வந்தது. நிறைய காய்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருந்தது. ஆனால் ஒன்று தான் வந்திருக்கு. கும்பளங்காய் செடி பார்த்தா நெய் கும்பளங்கான்னு சொல்லலாம், வெள்ளை பூசணிக்கான்னு சொரணக்கள்ளி இருக்குது பாருங்க. சங்குப்பூ, மரவள்ளி கிழங்கு. இதை பாருங்கள், வாட்டர் ஆப்பிள் ஒரு 3 months தான் ஆகுது, சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இலைகள் எவ்வளோ பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே விதைகள் போட்டது, செடிகள் பதிகம் போட்டது எல்லாம் முளைச்சி வந்திருக்குங்க பாருங்கள். கத்திரி செடி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நிறைய தாரேன். ஜான்வரியில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு பச்சை கத்திரிக்காய் பெருசாக பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிலை கலர் ரோஸ் ஹிட் பண்ணுற ரோஸ் எல்லாம் சின்ன சின்ன கட் பண்ணி நட்டு எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. நட்ட ரோஸ், தக்காளி, கீரை போட்டு எடுத்து நட்ட செடிகள். ரோஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் மிக்ஸ்டாக இருக்கும், குரோட்டன்ஸு எல்லாமே சேர்ந்துருக்கும். இந்த ரோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் கனகாம்பரம் பூக்க தொடங்கிடுச்சு பாருங்கள். குரோட்டன்ஸ் பார்க்க அழகாக இருக்கும். எல்லாம் பதியம் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நித்திய கல்யாணி, மஞ்சள் கனகாம்பரம், இது ஒரு குரோட்டன்ஸ். இதுக்கு தண்ணியே ஊற்ற வேண்டாம். ரூட்டு வெளியிலேருந்தே தண்ணி எடுக்கும் மற்ற பிளான்ட்ஸ்க்கு ஊற்றும் போது. செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜாதி மல்லி, கத்தரிக்காய், அது ஒரு குரோட்டன்ஸு. எல்லா விதமான கத்திரி செடிகளும் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இனி ஜனவரி பிப்ரவரியில் இந்த மஞ்சள் கனகாம்பரம் பூத்து கிடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரோஸ் இருக்குது, இதெல்லாம் கத்திரி செடிகள், கருணைக்கிழங்கு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது காந்தாரி மிளகாய், வானம் பார்த்த மிளகாய். இவ்வளோ தான் என்னோடய கார்டனில் இருக்கக்கூடிய செடிகள். உங்களுக்கு பிடித்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Happy Christmas, happy new year. Thank you. God bless you all.